வாழ்க்கைப் புதிர். வாழ்க்கைப் புதிர். வாழ்க்கை புதிர் இதை யார்தான் அவிழ்த்தது வாழ்வை அதன் வழி வாழு. வாழ்க்கை புதிர் இதை யார்தான் அவிழ்த்தது வாழ்வை அதன் வழி வாழு. வாழ்வை ரசிப்பதை யாவும் சுவைப்பதை மனது மறுக்காது தேறு. வாழ்வை அனுபவி ஆனால் பிழை வழி மனதெண்ணிச் செய்திடில் கேடு. வாழ்வை அனுபவி ஆனால் பிழை வழி மனதெண்ணிச் செய்திடில் கேடு. மனதும் அறவழி ஓடின் வராதென்றும் மரணபயம் தேறி ஆளு. வாழ்க்கை புதிர் இதை யார்தான் அவிழ்த்தது வாழ்வை அதன் வழி வாழு. வாழ்வை ரசிப்பதை யாவும் சுவைப்பதை மனது மறுக்காது தேறு. வாழ்வை அனுபவி ஆனால் பிழை வழி மனதெண்ணிச் செய்திடில் கேடு. மனதும் அற வழி ஓடின் வராதென்றும் மரண பயம் தேறி ஆளு. யார் யார்க்கு எவ்விதம் வாழ்வு வரும் என்று யாரும் அறிவது இல்லை. யார் யார்க்கு எவ்விதம் வாழ்வு வரும் என்று யாரும் அறிவது இல்லை. வாழ்வு உலகத்தை காணும் வயதினில் வாய்த்த வாழ்வு சொல்லும் சொல்லை யாதென்றறியாது தாழ்வு உயர்வுகள் வசதி வாய்ப்பு சூழும் தொல்லை யாவை எனக் கண்டு வாய்த்தது சாபமா வரமா எனக் காண்போம் இல்லை. யார் யார்க்கு எவ்விதம் வாழ்வு வருமென்று யாரும் அறிவது இல்லை. வாழ்வு உலகத்தை காணும் வயதினில் வாய்த்த வாழ்வு சொல்லும் சொல்லை யாதென்றறியாது தாழ்வு உயர்வுகள் வசதி வாய்ப்பு சூழும் தொல்லை யாவை எனக் கண்டு வாய்த்தது சாபமா வரமா எனக் காண்போம் இல்லை. யாவர்க்கும் வாழ்க்கையோ நூறு சதவீதம் திருப்திப்படும்படி நின்று யமனிடம் போவது இல்லை. யாவர்க்கும் வாழ்க்கையோ நூறு சதவீதம் திருப்திப்படும்படி நின்று யமனிடம் போவது இல்லை. ஏன் தானடா வந்து பிறந்தனம் என்று ஏங்காதோர் இல்லை. ஏன் நினக்கு மட்டும் வாழ் இப்படி என்றுமே நொந்து ஏங்கி இன்னும் வேணும் என்று ஆசை தீராதிறந்தவர் பலர் துயர் கண்டு. யாவர்க்கும் வாழ்க்கையோ நூறு சதவீதம் திருப்திப்படும்படி நின்று யமனிடம் போவது இல்லை. ஏன் தானடா வந்து பிறந்தனம் என்று எங்காதோர் இல்லை. ஏன் எனக்கு மட்டும் வாழ்விப்படி என்றுமே நொந்து எங்கி இன்னும் வேணும் என்று ஆசை தீராதிறந்தவர் பலர் துயர் கண்டு. யாவர்க்கும் வாழ்க்கையோ நூறு சதவீதம் திருப்திப்படும்படி நின்று யமனிடம் போவது இல்லை. ஏன் தானடா வந்து பிறந்தனம் என்று எங்காதோர் இல்லை. ஏன் நமக் எனக்கு மட்டும் வாழ்விப்படி என்றுமே நொந்து எங்கி இன்னும் வேணும் என்று ஆசை தீராது இறந்தவர் பலர் துயர் கண்டு. உயர்வுகள் தாழ்வுகள் உடன் வெற்றி தோல்விகள் உருளும் விழும் எழும் விழும் நித்தம். உயர்வுகள் தாழ்வுகள் உடன் வெற்றி தோல்விகள் உருளும் எழும் விழும் நித்தம். ஒரு கணம் இடர் சுடும் மறுகணம் இடர் விழும் உய்த்தறி இயலாத யுத்தம் பயத்துடன் தொடரினும் பரவச நிலைகளை பயணத்தில் ரசித்திடும் சித்தம் பயனென்ன வாழ்க்கையின் பலியாகும் முன் அற பணி செய்து நட புகழ் நிற்கும். உயர்வுகள் தாழ்வுகள் உடன் வெற்றி தோல்விகள் உருளும் எழும்பிழும் நித்தம். ஒரு கணம் இடர் சுடும் மறுகணம் இடர் விழும் உய்த்தற் இயலாத யுத்தம். பயத்துடன் தொடரினும் பரவச நிலைகளை பயணத்தில் ரசித்திடும் சித்தம். பயனென்ன வாழ்க்கையின் பலியாகும் முன் அற பணி செய்து நட புகழ் நிற்கும்.